ஏழுமலையான் அருளால் இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு நல்லதாகவே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி என்ன அப்படின்னா, சூரிய பகவானே ஆளக்கூடிய ஒரு அருமையான ராசியை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அதுதாங்க சிம்மம் ராசி. இந்த ராசியோட அதிபதி பார்த்தீங்களா ராஜ கிரகமாகிய சூரியன் அப்படிங்கிறதுனால ராஜ குணங்கள் இவங்களுக்கு பார்த்தீங்களா அதிகமாகவே இருக்கும். மேலுமே இனி வரக்கூடிய காலங்கள் இவங்களுக்கு யோகமான காலங்களாக மாறப்போகுது. நடக்காத ஒன்று இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு நடக்க போகுதுங்க. ரொம்பவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டமாக அமையப்போகிறது. மேலுமே இனி வரக்கூடிய காலகட்டங்கள் நம்மளுடைய சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படி அமைஞ்சிருக்கு, பலன்கள்லாம் சாதகமாக அமைஞ்சிருக்கா அல்லது பாதகமாக அமைஞ்சிருக்கா, அவங்களோட குடும்பம், தொழில், உத்தியோகம் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவின் மூலமாக நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நம்மளோட சிம்மம் ராசியில் பிறந்த நண்பர்களை பொறுத்த வரைக்குமே மகம், பூரம், உத்திரம் போன்ற நட்சத்திரங்கள் அடங்குங்க. இதில் சிம்ம ராசிக்காரர்கள் சிங்கத்தை போலவே இந்த ராசிக்காரர்கள் இருப்பாங்க அப்படின்னுமே சொல்லப்படுது. மேலுமே இவங்களோட பொதுவான குணங்கள் அப்படின்னு பார்த்தோமா, சிம்ம ராசியில் பிறந்தவங்களோட பேச்சிலும் சரிங்க, நடவடிக்கையிலையும் சரிங்க, ஒரு வீரமும் கம்பீரமும் இவங்ககிட்ட அதிகமாகவே இருக்கும். இவங்க பார்த்தீங்களா அழகாகவும் அறிவாளியாகவும் இருக்கக்கூடிய நண்பர்கள் இவங்க அப்படின்னு சொல்லலாம். எல்லா விஷயத்துலையுமே அதிகம் கோவப்படுவாங்க. இவங்களுக்கு முன்போகம் பார்த்தீங்களா அதிகமாகவே இருக்கும் அப்படின்னு கூட சொல்லப்படுது. இவங்க ஒரு விஷயத்த முடிவு எடுத்துட்டாங்க அப்படின்னா அதை நடத்தி காட்ட வேணும் அப்படிங்கிற ஒரு அப்படின்னு செயல்படக்கூடியவங்க இந்த ராசியில் பிறந்தவங்க. அதாவது எந்த ஒரு விஷயத்திலுமே முன் வைத்து காலை பின் வைக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க இந்த ராசியில பிறந்தவங்க அப்படின்னே சொல்லலாம். விடாமுயற்சியோடு போராடி எப்படிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் சரி அதை தீர்க்கக்கூடியவங்களும் இந்த ராசியில பிறந்தவங்க அப்படின்னே சொல்லலாம். மேலுமே உணவு பழக்க வழக்கங்களை பொறுத்த வரைக்குமே உணவு சூடாகவும் சுவையாகவும் இருக்க வேணும் அப்படின்னு நினைப்பாங்க. இவங்க அழகான வட்டமான முகத்தையும் அழகான கண்களையும் உடலுக்கு தகுந்த உயரத்தையுமே கொண்டிருக்கக்கூடிய நண்பர்கள் தான் நம்மளுடைய சிம்ம ராசி நண்பர்கள். சிம்ம ராசிக்காரரை பொறுத்த வரைக்குமே படித்த படிப்புக்கு தகுந்த வேலைகளில் இருக்க மாட்டாங்க. ஆனால் இவங்க பணம் சம்பாதிப்பதில் கெட்டிக்காரங்க அப்படின்னே சொல்லலாம். இவங்க பெரும்பாலுமே அன்பு, மரியாதையும் பணிவு எல்லாத்துலேயுமே பெரியவங்ககிட்ட நடந்து கொள்கிற குணம் இவங்ககிட்ட நல்ல குணங்க அதிகமாகவே இருக்கும். யாருக்கிட்டையுமே கடன் வாங்குவது இவங்களுக்கு பிடிக்காத ஒரு விஷயம் அப்படின்னு கூட சொல்லலாம். மேலுமே இவங்ககிட்ட வேலை செல்வதற்கு மிரட்டி வாங்குவதை விட அன்பாக சொன்னாலே செய்து விடுவாங்க. இந்த ராசிக்காரர் பொறுத்த வரைக்குமே நிகழ்காலத்தில் கவனம் செலுத்துவதை விட எதிர்காலத்தை நோக்கி கவனம் செலுத்தும் திறமை உடையவராக இருப்பாங்க. இவங்க எப்போதுமே விடாமுயற்சிகளோட செயல்படக்கூடியவங்க. ஆனால் கூட வீணாக யார்கிட்டையுமே சண்டைக்கு போக மாட்டாங்க. வந்த சண்டையுமே விட மாட்டாங்க. அவ்வளவு குணம், நல்ல குணங்கள் இவங்ககிட்ட இருக்குங்க. இவங்க சந்தேகப்படும் குணங்களை கொண்டு இருக்காங்க.
இவங்க அம்மாவை அதிகம் நேசிப்பாங்க. மேலுமே இவங்களை பார்த்திங்கன்னா சினிமா பார்ப்பதை அதிகம் விரும்பக்கூடிய நண்பர்கள் நம்மளுடைய சிம்ம ராசியில் பிறந்தவங்கள் அப்படின்னே சொல்லலாம். மேலுமே இந்த சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டங்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி நம்ம இந்த பதிவில் விளக்கமாக பார்க்கலாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே போல் தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் ஐக்கானையுமே ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் என்ன ராசி என்ன நட்சத்திரம் அப்படிங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணிவிட்டு, அதே மாதிரி உங்களுக்கு ஜோதிட ரீதியான ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது, தனிப்பட்ட ஜாதகத்தை நீங்கள் கணிச்சு பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்களா, டிஸ்கிரிப்ஷனில் வீடியோவுக்கு கீழே வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி தாராளமாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு கட்டாயம் நல்ல தீர்வு கிடைக்கும். வாங்க விரிவாக பார்க்கலாம். வாழ்க்கை தரம் உயர வழிவகை செஞ்சு கொள்ளும் நாளாக உங்களுக்கு இனி வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. உறவினர்களோட ஒத்துழைப்போடு புதிய திட்டங்களை நீங்கள் தீட்டி அதில் வெற்றியுமே பெறுவீங்க. சொத்துக்கள் வாங்கும் முயற்சியுமே உங்களுக்கு கைகூடக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் இந்த காலகட்டமானது உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மேலுமே இந்த டைமில் பொறுத்த வரைக்குமே சிம்ம ராசியில் பிறந்தவங்க ஓரளவுக்கு பலன்கள் இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு. இருந்தால் கூட நீங்கள் ஒரு சில விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்கு. விழிப்போட செயல்பட வேண்டிய வாரமாக இந்த வாரமானது உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. ராசிக்கு 7ல சந்திர கிரகணமானது நடக்கிறது. உங்களோட நண்பர்களால் பண இழப்பு ஏற்பட்டு மன நிம்மதி கூட குறையிறதுக்கான ஒரு காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்கு. மன ரீதியான குழப்பங்கள் வந்து விலகக்கூடிய ஒரு காலமாகவும் இனி வரக்கூடிய காலகட்டத்தில் உங்களுக்கு அமைய போகுதுங்க. சில பேர்த்துக்கு மருத்துவர் செலவு கூட ஏற்பட வாய்ப்பு இருக்கு. அன்னையின் அன்பு, அரவணைப்பு மற்றும் உதவிகளுமே ஆறுதலாக உங்களுக்கு இருக்கும். மேலுமே வார்த்தைகளால் உறவுகளை நீங்கள் காயப்படுத்தாமல் பார்த்து கொள்வது உங்களுக்கு நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே நீங்கள் பேச்சுவார்த்தையில ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. மேலுமே திருப்பதி சென்று வந்தாலே உங்களோட வாழ்க்கையில் பல திருப்பங்கள் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. திருமண முயற்சிகள் உங்களுக்கு இந்த டைமில் பார்த்தீங்கன்னா காலதாமதமாகக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. ஆன்லைன் சூதாட்டத்தை முக்கியமாக நீங்கள் தவிர்க்கணுங்க. பணம் கொடுக்கல் வாங்கல பக்குவமாக நடந்து கொள்ள வேணும். உங்களோட உதவியை பெற்றவங்க உங்களுக்கு எதிராக மாறக்கூடிய ஒரு காலகட்டம்னே சொல்லலாம். மேலுமே இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு இந்த வாரம் நன்மை தீமை கலந்த பலன்கள் கிடைக்க போகுதுங்க. சில இடங்களில் வேலை பார்த்தீங்களா கடுமையாக கூட இருக்கும். சில இடங்களில் போராட்டமாக கூட இருக்கும். உத்தியோக ரீதியாக சில மாற்றங்கள் கூட வரதுக்கான ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் கூட நீங்கள் எதிர்பார்த்த உதவி உயர்வு எல்லாமே உங்களுக்கு பதவி உயர்வும் கூட கிடைக்க நிறைய வாய்ப்புகள் இருக்குது. வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட்டு அதனால் லாபம் கூட ஏற்படும் ஒரு காலகட்டம்னே சொல்லலாம். புதிய முயற்சி செய்கிறவங்களுக்கு வெற்றிகரமான ஒரு நேரமாக இந்த நேரமானது உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. குடும்பத்தை பொறுத்த வரைக்குமே நீண்ட நாளாகவே இருந்து வந்த சிக்கல்கள் நீங்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்கு. குழந்தைகளால் சில பிரச்சனைகள் பார்த்தீங்களா முடிவிற்கு வரக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்கு. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க பார்த்தீங்களா இணக்கமான சூழ்நிலையானது உங்களுக்கு இருக்கும். பதவி உயர்வு, சம்பள உயர்வு எல்லாமே கிடைக்கிற வாய்ப்பு பார்த்தீங்களா இந்த டைமில் உங்களுக்கு அமையும்.
வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த டைம் சிறப்பாக வியாபாரம் ஆகும். அதனால் லாபம் கூட பெருகி உங்களோட வாழ்க்கையில் நல்ல ஒரு மகிழ்ச்சியான காலகட்டமாக மாறும். அதே மாதிரி தொழிலை விரிவு செய்யணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த நேரம் பார்த்திங்களா சரியான நேரமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. குடும்பத்தில் நீண்ட நாளாகவே இருந்து வந்த சங்கடங்கள் நீங்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. மேலுமே குழந்தைகளால் சிரமம் வரலாம். பெரியவங்களோட ஆசையுமே உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். குடும்பத்தோட மேன்மைக்காக நீங்கள் பணத்தை சேமிப்பதில் அதிக கவனம் செலுத்தக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்குங்க. கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு பொறுத்த வரைக்குமே புதிய வாய்ப்புகள் பெற்று அதில் பிரகாசம் அடையக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. புதிய முதலீடுகள் நீங்கள் செய்யணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்களா ரொம்ப கவனமாக முதலீடுகளை செய்கிறது உங்களுக்கு பல்வேறான மாற்றத்தையும் ஏற்றத்தையும் உங்களுக்கு கொடுக்குங்க. அதே மாதிரி சந்திரனோட இடப்பெயர்ச்சி பார்த்தீங்களா ஏற்றம் இறக்கமான ஒரு பலன்களை உங்களுக்கு கொடுக்க போகுது. சனி 7ல் இருக்கிறதுனால குடும்பத்தை விட்டு கொடுத்து நடந்து கொள்ள வேண்டிய ஒரு காலகட்டம் அப்படின்னே சொல்லலாம். மேலுமே இந்த சிம்மராசியில் பிறந்தவங்க இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய விஷயம் அப்படின்னு பார்த்தோமா ஆன்லைன் வர்த்தகங்களில் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேணும். அதே மாதிரி புதிய முதலீடு ஏதாவது செய்யணும் அப்படின்னு நினச்சிங்களா ரொம்ப கவனமாக ரொம்ப பொறுமையோடு ஒரு தடவைக்கு 100 தடவை யோசித்து நீங்கள் செய்வது ரொம்ப சிறப்பான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே நம்மளுடைய சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு தொழில், உத்தியோகம், வியாபாரம், குடும்பம் எல்லாத்துக்குமே நீங்கள் தேவையான திட்டமிடணும். பிளான் பண்ணி எதாக இருந்தாலும் செய்யுங்க. அது உங்களுக்கு பல்வேறான மாற்றத்தை கொடுக்கும். பண விஷயத்தில் நீங்கள் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்கு. மேலுமே உங்களுக்கு எப்போதுமே பெரியவங்க உங்களுக்கு இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்குமே ஆதரவாக இருப்பாங்க. அதே மாதிரி சந்திராஷ்டமம் பார்த்திங்களா காலை 8 முதல் 9:10 மணி வரைக்கும் இருக்குங்க. வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தோமா யோக நரசிம்மரை நீங்கள் வழிபட்டால் உங்களோட வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் திருப்பதி ஏழுமலையான் வெங்கடாஜலபதி கோவிலுக்கு நீங்கள் சென்று வழிபட்டாலே உங்களோட வாழ்க்கையில் பல திருப்பம் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே மாதிரி வீட்டு பூஜை அறையில் தினமுமே பெண்களை பார்த்திங்களா அதிகாலை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் பிரம்மாவை வேண்டி உங்களுடைய கஷ்டங்கள் அனைத்துமே மனதார நினைத்து வேண்டி வழிபட்டு வந்தீங்க அப்படின்னாலும் உங்களோட வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்கலாங்க. அதே மாதிரி தீராத பிரச்சனை இருந்தாலும் சரி, குடும்பத்தில் நல்ல காரியங்கள் எல்லாமே தடைப்பட்டு இருக்கிறவங்க எல்லாருமே இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் தீபம் ஏற்றி நீங்கள் மனதார நினைத்து வழிபட்டு வந்தாலே உங்களோட வாழ்க்கையில் நல்ல ஒரு திருப்பம் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே மாதிரி நம்மளுடைய சிம்ம ராசியில் பிறந்தவங்க பொறுத்த வரைக்குமே மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு பலன்கள் அமைஞ்சிருக்கு. ராசிக்குள்ள கேது, சூரியன், புதன் சஞ்சாரத்தினால நெருக்கடிகள் பார்த்திங்களா இந்த டைமில் அதிகமாக இருக்கும். தேவையில்லாத பிரச்சனைகளில் சிக்கு அவதிக்கு ஆளாகக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னே சொல்லலாம். லாப குருவான நிலை பார்த்திங்களா உங்களுக்கு உயரக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. வரவுமே அதிகரிக்கும். இழுபறியாக இருந்து வந்த வேலைகள் அனைத்துமே உங்களுக்கு சாதகமான அமையக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. குடும்பத்தை பொறுத்த வரைக்குமே நிம்மதியான ஒரு சூழ்நிலையானது உங்களுக்கு இருக்கும். மேலுமே இந்த பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்குமே சுக்கிரன் வியாபாரத்தில் நல்ல ஒரு லாபத்தை அதிகரிப்பார். கையில் பணப்புழக்கத்தை உண்டாக்குவார். லாப குருவால் நினைப்பது எல்லாமே உங்களுக்கு நல்லதாகவே நடக்குங்க.
உத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்குமே ராசிக்குள்ளே சூரியன் சஞ்சரிக்கிறதுனால வேலைகளில் பதட்டம் ஏற்படும். நெருக்கடிக்கு ஆளாகக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னே சொல்லலாம். ஒரு சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா உடல்நிலையில் சின்ன பாதிப்பு ஏதாவது ஏற்பட்டு அதுக்கப்புறம் சரியாகும். மேலுமே புதன்கிழமையில் வேலையில் பொறுமை தேவைங்க. சந்திராஷ்டமம் நாட்களில் ரொம்ப கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லதாக சொல்லப்படுது. இதே போல் தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களோட ராசி, உங்களோட நட்சத்திரம் என்ன அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. உங்களோட ஃப்ரெண்டு அல்லது ரிலேஷன் யாராவது தெரிஞ்சவங்க இருந்தால் கூட அவங்களுக்குமே கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. All viewers, thank you.